அண்ணே, புதுசாக ஆட்டோ எடுத்துருக்கிறேன்.
ஆ அண்ணே, ஓ புதுசா?
ஓ, நாளைக்கு புது வருஷம் தெரியும் தானே?
ஓ புது வருஷம்.
இரவோடு இரவா கொஞ்சம் வேலைகள் செய்யணும்.
என்ன செய்யணும் சொல்லுங்க, செஞ்சு விடுவோம்.
ஆட்டோ பின்னுக்கு ஒரு சவல் அடிக்கணும், ஏணி ஒன்று அடிக்கணும், ஒரு குரங்கு பொம்மை தொங்க விடணும்.
அடிச்சிடலாம், அடிக்கலாம். ஓகே ஓகே.
ஆட்டோக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த social media Facebook, Twitter, WhatsApp இருக்கலோ, அது சதுரம் சதுரமாக வரும்.
ஆ
அதை வேண்டி முழுக்க தொங்க விடுங்க.
பூட்டலாம் அண்ணே, பூட்டலாம். கலர் கலராக போடுவோம்.
ஆட்டோ கண்ணா ஆட்டோ கண்ணாடி முழுக்க ஸ்டிக்கர் ஒட்டணும்.
என்ன ஸ்டிக்கர்?
அது படங்கள் ஸ்டிக்கர்கள் ஒட்டுங்க, பூக்கள் அப்படி இப்படி படங்கள் டிசைன்கள் ஸ்டிக்கர்கள் ஒட்டுங்க.
ஆ சரி, பூக்கள் படங்கள் எல்லாம் ஒட்டுவோமா?
ஆ ஒட்டுங்க. பின்னுக்கு வந்தானே கடவுளே அஜித்து அப்படி ஒரு இது ஒன்று எழுதணும்.
கடவுளே அஜித்த அவரே அதை சொல்ல வேணான்னு சொல்லிட்டேன்.
ஓ, அவருக்கு வேறு வேலை இல்லைன்னு அவர் அப்படிதான் சொல்லுவேன். நீ ஒட்டனே ஒட்டு. மற்றது வந்து ஆட்டோக்கு உள்ள வந்து five point one surrounding system அடிக்கணும் ஸ்பீக்கர்.
ஆ அடிச்சு அடிப்போம் ஃபுல்லா ஃபுல்லாக ஜொலிக்க விடுவோம்.
மற்ற கால் மீதி எல்லாம் லைட் பூட்டணும். சரியா? மற்ற ஒரு சின்ன ஒரு வைஃபை போட்டுங்க, சின்ன ஒரு மானிட்டர் போட்டுங்க.
ஆ
ஆட்டோ சும்மா முதலாம் தேதியான ஆட்டோ எடுக்க சும்மா ஜொலிக்கணுமா?
பாருங்களேன், முதலாம் தேதி வாங்க, சும்மா ஆட்டோ தக தகன்னு மின்னும்.
சரியா? ஆ முன்ன எனக்கண்ணே இந்த காசு பிடிக்கணும் முதலாவது. எனக்கண்ணே இந்த இது சரி அந்த காசு ஒரு லட்சம் ரூபா காசு தான் முழு காசு தந்துட்டேன்னு எனக்கு விடிய ஆட்டோ வேணும், சும்மா ஜொலிக்கணும்.
என்னண்ணே முழு காசையும் தந்துட்டீங்க. ஓகே பாருங்களேன், பாருங்க, நாளைக்கு வாங்க எப்படி செஞ்சு வைக்கிறேன்னு.
சரியா? பா ஓகே.
ஆமா.
ஆனால் என்னன்னு இது?
இது ஆட்டோ அண்ணே.
இது ஆட்டோன்னா அப்ப இது என்னன்னு?
அதான் எனக்கு தெரியல, என்னப்பா அது?
இதானப்பா ஆட்டோ. இது என்ன ஆட்டோ இது? புதுசாக வாங்கின சித்திர கோப்பி மாதிரி பெருசா இருக்கு. இதை கொண்டு வந்து ஸ்டாண்ட்ல விடுறதுக்கு வெக்கமே இல்லையா உங்களுக்கு?
டேய், இது என்னடாப்பா இங்கே ஃபுல்லா எல்லாம் போட்டு சுத்தி சோடின சாமானால மூடி விட்டுருக்கா.
அப்படித்தானே இருக்கணும். ஆட்டோன்னா சும்மா அப்படியே கடையில இருந்து பேணி கொண்டு வந்த மாதிரியே வச்சிருக்கிறதா? உங்களால எங்களுக்கு வெக்கம் பாருங்க இந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல நிக்கிறதுக்கு. எங்க ஆட்டோ பாருங்க, பத்து லட்சம் ரூபா ஆட்டோ, பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சோடின சாமான் இருக்கு.
அதுக்குடாப்பா நீ காசுக்காரன், நீ செலவழிப்பாய். நாங்க அப்படியா?
ஆ நானா காசுக்காரன்? முழுக்க கடனப்பா. ஆட்டோக்கு பின்னு போய் பாரு, எழுதி ஒட்டி இருக்கிறேன். நெருங்கி வா, தொட்டு விடாதே, முழுவதும் கடன்.
ஆட்டோவே கடன் தான்.
ஆட்டோவே கடன்
ஆட்டோட ஆட்டோ வேணா கடன் காசு கட்டிட்டியா?
இல்ல
இல்ல. ஆட்டோ வேணா கடன் காசு கட்டல, ஆனா அவ்வளோ சோடிச்சு வச்சுக்கலாம்.
சோடி அப்படித்தானப்பா.
அப்படியே அப்ப இந்த காசை கொண்டே கொடுத்து கடனை கட்டி பிடிச்சிக்கலாம் இல்ல லூசா?
கடன் எல்லாம் மனுஷர் கட்டுவாங்களாப்பா. ஏமாத்துறாக்களா இருக்கணும், ஏமாறுறாக்களா இருக்கக்கூடாது. கடன் வாங்குற மட்டும் தான் எங்கட வேலை, கட்டையில மாட்டோம் நாங்க.
பாவம் ஆறு தந்தானோ தெரியா.
உங்களோட ஆட்டோ என்னப்பா? கொண்டு போ பங்காள மேல.
ஏ இது என்னப்பா இது கண்ணாடி முழுக்க ஒட்டி வச்சிருக்கப்பா, இது என்ன வெளியே வர வானத்தை பாக்குற?
ஆட்டோ ஓடிக்கொண்டிருப்பேன், டக்குன்னு வெளியூர் எட்டி பார்ப்பேன், நூறு மீட்டர் தெரியும். அப்படி அதே ரேஞ்சுக்கு ஓடுவேன், திரும்ப ஒரு எட்டி பார்ப்பேன், ஒரு இன்னொரு நூறு மீட்டர் தெரியும். கணக்கு அந்த மீட்டருக்குள்ள என்ன நிற்கின்ற மைண்ட்ல பதிஞ்சிருமப்பா.
உங்களை நம்பி ஆட்கள் ஏறுறாங்களா?
ஏறுறாங்களே எங்கட பசஞ்சருக்கெல்லாம் ஏறினோடனே சும்மா ஃபைவ் பாயிண்ட் ஒன்னுல பாட்டு போடணும் தெரியுமா?
இது இதுல
புளியூர் பாட்டெல்லாம் போடணுமோ? ஃபைவ் பாயிண்ட் ஒன் உள்ள இருக்கு முழுக்க சிஸ்டம்.
ஏ ஆட்டோ பார்த்தாலே இன்னும் பயங்கரமாடாப்பா இருக்குது. ஆட்டோ மாதிரியா இருக்குது, கிளப்புகள் பப்புகள் மேலே இருக்கு உள்ளுக்க பார்த்தா.
அப்படித்தான் இருக்கணும். எங்கட ஆடியன்ஸ் வந்து எங்கட கஸ்டமர் வந்து இப்படித்தான். உங்களோட கஸ்டமர் வந்து இப்படி, எங்கட கஸ்டமருக்கு வந்து பாட்டு போட்டா தான் ஆட்டோ கூட கால் வைப்பாங்க, இல்லாட்டி வைக்க மாட்டாங்க.
சரிங்க, எங்களால் எவ்வளோ தான் ஏழும், உங்களால் எவ்வளோ ஏழும் போட்டு வாங்க போ.
எவ்வளோ இருக்கு? ஆ ஆட்டோ கொண்டு அங்கால போங்க, ஸ்டாண்டு பக்கம் வராங்க.
தம்பி இல்லையா?
Sir happy new year.
Happy new இயர்லாம் இருக்கட்டும். இது என்ன ஆட்டோ உங்களுக்கு பூட்டி விட்டுருக்கு?
எப்படி ஜொலிக்குது பாத்தீங்களா?
சொல்லிக்குதாவா? எல்லாத்தையும் கலட்ட வேணும்.
ஏ
ஏன்னா நியூஸ் ஒன்றும் பார்க்குறே இல்லையா? Clean Sri Lanka.
Clean Sri Lanka வா
ஓ, இந்த ஏணி சவுல் குரங்கு பொம்மை, இந்த முன்னுக்கு தொங்குற பின்னுக்கு தொங்குற எல்லாம் கலட்டணும்.
சார்? சார் இன்றைக்கு தான் சார் பூட்டினா சார், விடுங்க சார், ஒரு நாளைக்கு விடுங்க சார்.
அப்படி இல்லை, எல்லாம் கலட்டியே ஆகணும். வேறு வழி சட்டம் சொல்லி இல்லை.
எந்த ஸ்னேக போடியும் பத்து வருஷமா இதெல்லாம் பூட்டி ஓடுறான் நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்டில்.
ஆ,
அவனை நீங்க கரெக்டாக சொல்லல. இன்றைக்கு எந்த ஆட்டோ வந்து எவ்வளோ வடிவா இருக்குன்ற பொறாமையில எல்லாரும் கரெக்டாக சொல்லி கொண்டு நிற்கிறீங்க.
இன்றைக்கே எல்லாரும் தான். பத்து வருஷம் ஓடினவரோ இருபது வருஷம் ஓடினவரோ இத்தனை வருஷம் ஓடினாலும் இன்றைக்கே எல்லாரும் கலட்டணும். சட்டம் வந்திருக்கு, சரிதானே? Clean Sri Lanka க்ளீன் ஆக்க வேணும்.
Clean Sri Lanka நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் க்ளீனாக கிடக்குது. அங்கே ரோட்டு லைட்டு உடஞ்சி கிடக்கு, அது அது பூட்டையில். பைப் உடஞ்சி கிடக்கு, அதுவும் செய்யலை. ரோட்டு முழுக்க குப்பை கிடக்கு, அது அல்ல இல்லை. ரோ சந்தி சந்தியாக கஞ்சா விற்கிறான், அது இது இல்லை. அங்கே கும்பல் கும்பல் அடி வர்றான், அதை பார்க்க ஆட்கள் இல்லை. இங்கே வந்து இன்னொரு ஆட்டோ வந்து இதை கரெக்ட் அதை கரெக்டுன்னு நிற்கிறீங்க.
தம்பி, நீ வந்து கலட்டுறியா இல்லாட்டி சட்டம் தன் கடமையை செய்யட்டுமா?
சார் விடுங்க சார், கரெக்டாக எவ்வளோ ஆசையாக பூட்டினா தெரியுமா சார்? ஒரு நாள்லேயே வந்து கரெக்டாக நிற்கிறீங்க சார். மனசாட்சியில் அதாக்கள்.
இது என்ன இதில் தொங்குது?
அது இது கியர் கியரை கரெக்டு தரவா?
ஆ சரி, ஓகே விடு. மெட்டா கரெக்ட், மிச்சா கரெக்ட். இது என்ன திறப்புல என்ன தொங்குது?
அது கீடெக் கீடெக் பூரா
அதான் கரெக்டு. எல்லாம் க்ளீன் பண்ண வேணும். க்ளீன் க்ளீன் தான்.
ஆட்டோவே நீங்க வச்சிருங்க, எனக்கு ஆட்டோவே வேணாம் பிடிங்க.
ம் அண்ணே, எங்கே நம்மளோட ஆட்டோ?
ம் இந்த நிற்கிது பின்னுக்கு.
இது இதா என்னண்ணே பிடிச்சி இந்த செல் அடிச்சு இப்போ பீஸ் பறந்த மாதிரி ஓட்ட ஓட்டியா கிடக்கு.
ஓ அதன்னே இந்த இதுகள் பூட்டியிருந்தேன் நான், அடிஷனலாக ஃபிட்டிங்குகள் கொஞ்சம் பூட்டியிருந்தேன் நான்.
ஓ ஓ ஓ குரங்கு பொம்மை.
சவல் ஏணி டென் குரங்கு பொம்மை ரெண்டு சில்லு பூட்டியிருந்தேன் நான் பின்னுக்கு.
ஓ
எல்லாம் கலட்ட சொல்லிட்டாங்களே.
ஆ,
ஓ எல்லாம் கலட்டின உடனே அந்த ஸ்க்ரூ பூட்டின இடமெல்லாம் ஓட்ட ஓட்டே இருக்குன்னு.
நம்மள பாருங்க, அப்படியே ஃபுல்லாக க்ளீனாக இருக்கு.
அதான் இதான் கிளீன் ஸ்ரீலங்கா. எங்களுக்கு தெரியுமண்ணே, நீங்க தானே அந்த ஆக்கலண்ணே.
என்ன
நீங்கண்ணே எங்கட ஆட்டோ எல்லாம் வடிவா இருக்குன்னு பொறாமையிலேனே போய் அங்கே அரசாங்கத்துல காதுல ஓதி இருக்கிறீங்க இந்த விளையாட்டுகள் எல்லாம்.
என்ன தெரியும், நாங்கள் என்ன, நாங்கள் எங்கட வேலை ஒன்று எங்கட வாழ்ந்து இருக்கோம்.
ஆ எங்களை தெரியுமண்ணே.
நீங்கள் நீங்கள் கொஞ்சம் நெஞ்ச பாலா வட்டிங்க. ஆ, உள்ளுக்க பாக்ஸை போட்டு பெரிய சத்தமாக ஆட்டோ கொண்டு வந்து ஸ்டாண்டில் அடித்து புள்ளுக்கு இந்த பாஞ்சு பியர்களோட இறங்குறது, டெண்டு சில்ல ஆட்டோ சடிச்சு ஓடுறது, எவ்வளோ விளையாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் விளையாட்டை காட்டினீங்க இதில் வச்சுக்கொண்டு சும்மா பேச போப்பாங்க.
கேட்டாங்க நீ தான் தெரியுமண்ணே, எங்கட ஆட்டோ இங்கே இவ்வளோ வடிவா இருக்கு, உங்களோட ஆட்டோ பிளேனா இருக்கு, இந்த பொறாமையில தான் நீங்க இந்த விளையாட்டை வந்து செஞ்சிருக்கிறீங்க.
அந்த நல்ல ஓட்ட ஓட்ட இருக்குதாம்மா, காத்தோட்டமாக இருக்கும். போப்பா ஒன்று போப்பா ஆட்டோ அங்கே. அப்பா இப்போதான் நிம்மதியாக இருக்குது. எவ்வளோ நாள் நல்லா கூனி குறுகி கொண்டு வந்து ஆட்டோ விட்டது. இனிமேல் கெத்தா கொண்டு வந்து விடலாம் நம்மள ஆட்டோ. புது புது சட்டம்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க.
அண்ணே என்னண்ணே வீட்டுக்கு வெளியே பேப்பர் கிடக்குண்ணே, கிளீன் ஸ்ரீலங்காண்ணே, என்னண்ணே இது?
சரி, உனக்கு இந்த பேப்பர் கிடக்கிறது பிரச்சனை.
ஆ
ஒன்றுமே எழுதாத ஒரு வெறும் பேப்பர்.
ஆ Clean Sri Lanka.
Clean Sri Lanka. ஆ, நீ வந்து எப்பயாவது தேத்தண்ணி குடிச்சிட்டு உன்னை கோப்பையை கழுவி வச்சுக்கிறியா?
ம் இல்ல.
சாப்பிட்டுட்டு உன்னை கோப்பையை கழுவி வச்சுக்கிறியா?
இல்ல.
நித்திரியா ஒளினா அப்புறம் ஒளினா அப்புறம் உன்னை பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சுக்கிறியா?
இல்ல.
எப்பயாவது உன்னை வீட்டு டொய்லெட் கழுவிருக்கியா?
இல்ல.
இதெல்லாம் இல்லை. உனக்கு இந்த பேப்பர் கிடக்கிறது இப்போ உனக்கு பெரிய பிரச்சனை.
அண்ணே அதெல்லாம் எந்த வேலையே இல்லையே.
வேலை தான்டா. முதல்ல நீங்க வீட்டை முதல்ல சுத்தமாக வச்சிருக்கடா, அப்புறம் நாட்டு சுத்தமாக வரும். ஆ வீட்டை சுத்தமாக வச்சுக்க தெரியல, அங்கே வெளியே வந்து நின்னோண்டு சின்ன சின்ன இதில் தூக்கி வச்சோம் நிற்கிறீங்க.
அண்ணே அங்க வெளியே கிடக்கிறதானே பிடிக்கிறேன்னு, வீட்டுக்குள்ள வந்தா பிடிக்கிறேன்னு.
இருக்கணும்டா. அப்புறம் வெளி உள்ளுக்கே கிளீனாக இருந்தா தானே வெளியே கிளீனாக இருக்கும். ஆ வீட்டுக்குள்ளே செய்கிற மைண்ட் செட் தான் வெளியே வருதுடா.
சும்மா போங்கண்ணே, அலாப்பாம. ஆ அலாப்பி கொண்டு நிற்கிறீங்க.
அலாப்புறனா என்ன சவங்களடா இது?
நீங்க நீங்க இப்படிதான் நீங்க இப்படிதான் சத்தம் போடாம இருந்து நாங்க ஆட்சிக்கு வந்து விளையாட்டு காட்டி கொண்டு இருக்கிறீங்க. நீங்க நீங்க என்ன தெரியுமண்ணே,
டேய் இவன் என்ன சொல்றாடா டேய்?
அஜித்தோட ஸ்டிக்கர் ஒட்டிருந்தாங்க, நீ விஜயோட ஃபேன், நீ அந்த பொறாமையில இந்த விளையாட்டு காட்டி இருக்கிற.
ஆ விஜய் ஃபேன் ஸ்டிக்கர் ஒட்டினானா?
அது நீங்க ஒட்ட மாட்டீங்க, உங்களை பயம்.
ஒட்டினானா? டேய் விஜய் விஜய் அஜித்.
விஜய் அஜித்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?